வாக்கிங் போகலாமா? வாக்கிங் போகலாமா? போகலாமா? சரி, நட நட. வாக்கிங் எங்கே? நட, வாக்கிங் போகலாம். கேட் தர. நட.
ஒரே சந்தோஷமாம்மா. வாக்கிங் போறதுனால ஒரே சந்தோஷம்.
ஓ, நான் கூட்டிகிட்டு போக மாட்டேன்ப்பா.
வாக்கிங் போகலான்னு சொன்னதும் ஆ, வா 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 போலாம்.
போலாமா லக்கி? வாக்கிங் போலாமா? வா போலாம். செயின் வா, செயின்.
கேட்டு திறக்கிறாங்க.
செயின் எடு, செயின் எடு. ஒரே சந்தோஷம், வாக்கிங் போகிறாங்க.
போய் கேட்டு திறக்கிறாங்க.
வண்டி தள்ளி விட்டுறாத, சுற்றி சுற்றி விளையாடுது.
போய் கேட்டு திறக்க போறாங்களாமா. ஆ.
வா, மேலே ஓடி.
சொல்லு சாமி.
இது பாரு. தென்னேரம் வாக்கிங் போகலாம்.
ஆ.
நான் வரல வாக்கிங்க்கு, நான் வரலப்பா. ஐயோ, இழுத்துட்டு போய் என்னை இழுத்துட்டு போவீங்க என்னை கூட்டிட்டு.
இல்லையா?
ஆ,
கவியை லைட் அதில் போட்டு விடுறோம்.
என்ன போகலாம்? நேடா, சரி நட போகலாம். கேட் தர, தரமா கேட்டு. ஆ, தெரா, ரெடியாக நிற்கிற தெரா. ஆ, நான் தான் திறக்கணும். விட்டா நீங்கள் ஓடிடுவீங்க. என்னை தர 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 தரன்னு இழுத்துட்டு போகிறது. நான் கூட்டிகிட்டு போகல சாமி. ஆ, என்னை கொண்டு போய் உழுக்காட்டிடுது.
எப்படி வாசனை வரும்?
அப்பா, சின்ன வா, தூக்கி வேடிக்கை மட்டும் காமிக்கிறேன். இங்கே வா, வா, தூக்கி இங்கே வா. நீங்கள் வாக்கிங் வேண்டாம், நம்ம நாளைக்கு போய்க்கலாம். நாளைக்கு போய்க்கலாம் வா. நாளைக்கு போய்க்கலாம் சரியா? இன்னைக்கு வேண்டாம், டைம் ஆயிடுச்சு, மணி 10:30 ஆயிடுச்சு. சரியா? ஆ, பல்ப் எரியுது. ஏமாத்திட்டாங்க புள்ளிய, பாவம். ஆ,
வாக்கிங் வரலான்னா ஓடி போய் கேட்டு கட்டி நின்றுட்டு கேட்டு திறக்கிறாங்க.
சரி வா சாமி, வா, இங்கே வா. நாளைக்கு போகலாம் வா. நாளைக்கு கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிற வா. இங்கே வா, இங்கே வாடி. என்ன இங்கே வா,
கேட்டு கிட்ட போய் நின்றுட்டு அங்கே போய் தள்ளி திறக்கிறாங்க.
இங்கே வா, வாடி தங்கோல, இங்கே வா, இங்கே வா லக்கி. கோவம் வந்துருச்சு. சரி வா வா.
வா வா, கட்டி வைக்கிறேன்.
அதுக்குள்ள அங்கே யாரும் பார்க்குறா வெட்டி ஒன்றும். ஏ வர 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 ஓடி வரா.
ஏய்.
ஏமாத்துறாங்களாம்மா. ஐயோ, கோவம் வந்துருச்சு.